வணக்கத்துடன் PEPPER AND SALT NEWS என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். அனுரா இந்த பெயரை மையப்படுத்தி தான் இந்த காணொலியில் நான் பல பிரதானமான கருத்துக்களை குறித்து பேசலாம் என்று நினைக்கின்றேன். சிங்களத்தில் ஆட்சி பீடத்தில் ஏறக்கூடியவர்கள் ஒவ்வொருவருமே ஆட்சி பீடத்தில் ஏறிய அந்த களங்களில் இருந்தே அவருடைய அந்த வழிமுறைகள் ஒட்டுமொத்தமாக மாறிவிடும். அவர்கள் தங்களை மன்னர்களாக அறிவித்துக் கொள்வார்கள். அவர்கள் பின்னாலே இந்த மதகுருகள், புத்த தேரர்கள் அவர்கள் பின்னாலே ஒரு படைசூழச் செல்லக்கூடியதும், இந்த புத்த தேரர்கள் சொல்கின்ற ஆலோசனைகளை ஏற்றுக்கொண்டு ஆட்சி பீடத்தில் இருக்கக்கூடியவர்கள் செயல்படக்கூடிய களங்களும் இலங்கையில் எழுதப்படாத ஒரு சட்டமாக இருக்கிறது என்பதாகத்தான் நம்மால் கணிக்க முடிகின்றது. தொடர்ச்சியாகவே இலங்கையில் பல குழப்பங்கள் ஏற்பட்டதின் பின்னணியில் இந்த புத்த தேரர்கள் முதன்மையான ஒரு களத்தில் இருந்தார்கள் என்பது மறுப்பதற்கு இல்லாத ஒரு செய்தியாக இருந்தது. இது யார் ஆட்சி பீடத்தில் ஏறினாலும் சரி, நல்லாட்சி என்று சொன்னவர்கள் ஏறினாலும் சரி, மஹிந்த RAJBAKSHE ஏறினாலும் சரி, மற்றவர்கள் யார் ஏறினாலும் சரி, இது தொடர்ச்சியாகவே நடந்து கொண்டிருந்தது. இந்த சூழலில்தான் ஒரு மாற்றமான ஒரு அரசியல் களத்தை எடுத்துக்கொண்டு இலங்கையிலே ஒரு மாற்றத்தை கொண்டு வருவதற்கு நான் முயற்சித்து கொண்டிருக்கிறேன், இலங்கையிலே ஒரு ஊழலற்ற இலங்கையை உருவாக்குவதற்கு நான் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றேன் என்று அறிவித்துவிட்டு அனுரா அவர்கள் களத்தில் இறங்கிய பொழுது அவருடைய செயல்பாடுகளும் அவருடைய அந்த பிரச்சார களங்களும் மக்கள் மத்தியிலே ஒரு ஈர்ப்பை உருவாக்கியது. நாடு அனுராவோடு என்கின்ற கோஷத்தோடு அனுராவுக்கு ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்பை கொடுக்கக்கூடிய களம் உருவானது. வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய இலங்கை வாழ் தமிழர்களும் சரி, சிங்களர்களும் சரி, இந்த அனுரா என்கின்ற இந்த மனிதருக்கு ஒரு ஆதரவை கொடுக்கக்கூடிய களம் உருவானது. அனுரா அவர்கள் ஆட்சி பீடத்தில் ஏறிவிடுவார் என்கின்ற கணிப்புகள் பரவலாகவே சொல்லப்பட்டது. சொல்லப்பட்டதின் அடிப்படையில் அல்லது அந்த தேர்தல் வாக்குகள் பெறப்பட்டதின் அடிப்படையில் அனுரா அவர்கள் இலங்கையின் ஜனாதிபதியாக மணிமகுடம் சூட்டிக் கொள்கிறார். அப்படி சூட்டிக் கொண்டவர் இலங்கையிலே பொருளாதார விடயத்தில் இருக்கக்கூடிய சிக்கலை தீர்க்க வேண்டும் என்றால் நாம் தேவையில்லாமல் செலவு செய்யக்கூடிய விடயங்களுக்கு ஒரு முட்டுக்கட்டை போட வேண்டும் என்று முடிவெடுக்கிறார். அதன் அடிப்படையில் முன்னால் ஆண்டு கொண்டிருந்தவர்களுக்கு கொடுக்கப்பட்ட சலுகைகள், இந்நாள் ஆளப்போகிறவர்களுக்கு இருக்கக்கூடிய பாதுகாப்பு வளையங்கள், இவைகளையெல்லாம் உடைத்தெறியக்கூடிய ஒரு களத்தை எடுத்தார். இது ஒரு பேசுபடு பொருளாக மாறியது. அதுபோல ஒற்றை குடியாட்சிக்குள் இலங்கையின் அனைவருமே சமம் என்கின்ற கண்ணோட்டத்தோடு ஒரு பயணத்தை எடுப்பதற்கு தயாராகி கொண்டிருக்கிறேன் என்று அறிவித்தார். இந்த சூழலில்தான் தியாகங்களை நினைவு கூறக்கூடிய நாள் வந்தது. அப்படி தியாகங்களை நினைவு கூறக்கூடிய நாள் வந்த பொழுது அதற்கு எதிர்ப்புகள் கிளம்பின. அதாவது அதற்கு அனுமதிக்க கூடாது என்று எதிர்ப்புகள் கிளம்பின. ஆனால் அனுரா அவர்களுடைய ஆட்சி மன்றத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர் ஒருவர் இதற்கு தடை இல்லை, ஆனால் நீங்கள் அமைதியான முறையில் இதை நினைவு கூறுங்கள் என்று அறிவித்தார். அந்த தியாகங்களை நினைவு கூறக்கூடிய நாள் முடிந்த மறு நிமிடத்தில் இருவர் கைது செய்யப்படுகின்றார்கள். தேசிய தலைமையை மையப்படுத்தி முகநூலில் வெளியிட்டார்கள் என்பதை மையப்படுத்தி இருவர் கைது செய்யப்படுகிறார்கள். அதே கோணத்தில் இந்த தியாகங்களின் நினைவு நாளை இகழக்கூடிய வகையில் செயல்பட்டவர்களும் கைது செய்யப்பட்டார்கள். அப்பொழுது இது மக்கள் மத்தியிலே ஒரு பாராட்டுக்குரிய ஒரு விடயமாக பார்க்கப்பட்டது. இது ஒரு மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு களமாக இருக்கிறது என்கின்ற செய்திகள் வந்தன. அதுபோல வடக்கு கிழக்கு பகுதியில் இதுவரை அடைக்கப்பட்டிருந்த பல சாலைகள் திறந்துவிடப்பட்டன. தமிழர்கள் 35 வருடங்களுக்கு பிறகு நாங்கள் இந்த சாலையில் செல்கிறோம் என்கின்ற ஒரு எண்ணம் அவர்கள் மனதிலே இருந்ததை பார்க்க முடிந்தது. எனவே தொடர்ச்சியாக மக்கள் மத்தியிலே ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு செல்லக்கூடிய ஒரு மனிதராக அனுரா முன்னேறி கொண்டு இருந்தார் என்பது மறுப்பதற்கு இல்லாத ஒரு செய்தி. ஒரு மிகவும் இக்கட்டான அல்லது ஒரு நடுத்தர குடும்பத்தை சார்ந்த ஒரு குடும்பத்திலிருந்து வந்தவர் தான் அனுரா. எனவே அவருக்கு அந்த கஷ்டங்கள் இவைகளெல்லாம் தெரிந்திருக்கும் என்பது பலராலும் கணிக்கப்பட்டது. அதை புரிந்து அவருடைய செயல்பாடுகள் இருக்கிறது என்பதையும் இப்பொழுது பலரும் நிரூபித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த சூழலில் தற்பொழுது அனுரா அவர்களுடைய அமைச்சரவையில் இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் மிக எளிமையாக மக்களோடு மக்களாக கலந்து இப்பொழுது கூட ஒரு செய்தி பரவலாக ஊடகங்களில் பேசப்பட்டன. அனுரா அவர்களுடைய அமைச்சரவையில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் அது என்ன சாலையோரம் இருக்கக்கூடிய ஒரு கடையில் போய் மற்ற மக்களைப் போல் அவரும் அமர்ந்து உண்ணக்கூடிய ஒரு நிகழ்வு பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டு இருக்கின்றன. உண்மையிலே இது வரவேற்கத்தக்க ஒன்றுதான். உலகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான அரசியல் தலைவர்கள் இப்பொழுது கட்சி தொடங்கக்கூடியவர்கள் கூட தங்கள் பின்னாலே அடியாட்களை நிறுத்தி கொண்டு தான் அவர்கள் ஒவ்வொரு கூட்டங்களுக்கும் வருகிறார்கள். இந்த சூழலில் சாதாரணமாக மக்களோடு மக்களாக அமர்ந்து அமைச்சர்கள் உணவருந்தக்கூடிய ஒரு களம் உருவாகியிருக்கிறது என்பது உண்மையிலே வியந்து பார்க்கக்கூடிய ஒன்றாக இருந்தது. அதுபோல கிளீன் இலங்கை என்கின்ற ஒரு விடயத்தை கையில் எடுத்துக்கொண்டு இலங்கையில் மாற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒரு களத்தை எடுத்துக்கொண்டு பயணிக்கக்கூடிய ஒரு நிகழ்வுக்கான அச்சாரத்தை அனுரா அவர்கள் போட்டிருக்கிறார் என்கின்ற செய்தி வருகின்றன. அதன் அடிப்படையில் அவருடைய கட்சியை சார்ந்தவர்கள், அந்த கட்சியிலே நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடியவர்கள், அவர்கள் மக்கள் பயன்படுத்தக்கூடிய இடங்கள், மக்கள் பயன்படுத்தக்கூடிய குளங்கள், ஆறுகள் இவைகளெல்லாம் அதை சுத்தம் செய்து மக்களுக்கான பயன்பாட்டிற்கு அதை கொண்டு செல்ல வேண்டும் என்கின்ற களத்தோடு அவர்கள் செயல் வடிவத்திற்குள் இறங்கி இருக்கக்கூடிய விடயமும் பாராட்டக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது.
இப்படி பல பாராட்டுகள் அனுரா அவர்களை மையப்படுத்தி பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூழலில் தமிழர்கள் பக்கத்தில் இருந்து சில கோரிக்கைகள் வைக்கப்படுகின்றன. இந்த கோரிக்கைகளை அனுரா அரசாங்கம் நிறைவேற்றும் என்றால் அது கண்டிப்பாக ஒரு மாற்றத்திற்கான அடையாளமாக இருக்கும் என்று குறிப்பிடுகின்றார்கள். அதற்கு 2-3 விடயங்களை குறிப்பிடுகின்றார்கள். ஒன்று, விசாரணை கைதிகள். இந்த விசாரணை கைதிகள் என்கின்றவர்கள் யார் என்கின்ற பொழுது இங்கு ஒட்டுமொத்தமாக சொல்லக்கூடியது பயங்கரவாத தடை சட்டத்தை மையப்படுத்திதான். ஜெயவர்த்தனை அவர்களால் கொண்டு வரப்பட்ட பயங்கரவாத தடை சட்டத்தின் காரணமாக இன்று இலங்கையில் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை அதிகம். அதுவும் குறிப்பாக தமிழர்கள் பெருவாரியாகவே இந்த பயங்கரவாத தடை சட்டத்தினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் எதற்கு கைது செய்யப்படுகிறார்கள் என்கின்ற விளக்கம் தெரியாது. அவர்கள் கைது செய்யப்பட்டவர்கள் நீதிமன்றத்திற்கு கொண்டு வருவார்களா என்றால் கொண்டு வருவதற்கான களமும் அங்கு எழுதப்படுவதில்லை. கைது செய்யப்பட்டவர்கள் அரசாங்கம் அவர்கள் எங்கிருக்கிறார்கள் என்று சொன்னால் மட்டும்தான் மக்களுக்கு தெரியும். அவர்களை நாங்கள் விடுதலை செய்கிறோம் என்று அவர்கள் அறிவித்தால் மட்டும்தான் அவர்களுக்கு விடுதலை. இப்படி ஒரு பெரிய இக்கட்டை உருவாக்கக்கூடிய ஒரு சட்டமாக இந்த பயங்கரவாத தடை சட்டம் உருவானது. இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை மாற்ற வேண்டும் என்பதற்காக பல கட்சிகளை சார்ந்தவர்கள் போராடினார்கள். குறிப்பாக ஐயா சம்பந்தன் அவர்கள், ஐயா சுமந்திரன் அவர்கள் எல்லாம் இதற்காக போராட்டங்களை நடத்திய களங்களை நாம் கடந்த காலங்களில் பார்க்க முடிகிறது. அதுபோல தமிழ் சொந்தங்கள் இந்த பயங்கரவாத தடை சட்டத்திற்கு எதிரான களங்களை எடுத்துக்கொண்டு போராடிய நிகழ்வுகள் நாம் பல சூழல்களில் நம்மால் அறிய முடிந்தது. ஆனால் எந்த ஆட்சியாளர்களும் இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை பின்வாங்குவதில்லை என்கின்ற ஒரு கருத்தை எடுத்து வைத்துக் கொண்டே பயணிக்கின்றார்கள். குறிப்பாக ஐரோப்பிய ஒன்றியம் கூட நீங்கள் பயங்கரவாத தடை சட்டத்தில் மாற்றங்கள் உருவாக்கவில்லை என்றால் அல்லது பயங்கரவாத தடை சட்டத்திற்கு நீங்கள் ஒரு தடுப்பு போடவில்லை என்றால் உங்களுக்கு GSP வரிச்சலுகை நாங்கள் அந்த வரிச்சலுகை அளிக்கப்பட மாட்டாது என்று இலங்கைக்கு நெருக்கடி கொடுத்த களங்களை குறித்தெல்லாம் நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். அப்படி என்றால் இந்த பயங்கரவாத தடை சட்டம் ஒட்டுமொத்தமாக மனித உரிமையை மீறக்கூடிய ஒரு சட்டமாக இருக்கிறது என்பதை இலங்கையில் ஆட்சியில் இருக்கக்கூடியவர் புரிந்திருக்கிறார்கள், சர்வதேசங்கள் புரிந்திருக்கிறது. ஆனால் இதையினால் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய தமிழ் சொந்தங்கள் தொடர்ச்சியாக பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் சர்வதேசம் புரிந்திருக்கிறது. ஆனால் இதற்கான விடிவு எழுதப்பட வேண்டும் என்கின்ற ஒற்றை நோக்கோடு பல போராட்டங்கள் நடைபெற்றிருக்கின்றன. ஆனால் அந்த போராட்டத்திற்கான விடிவு கிடைத்ததா என்றால் கிடைக்கவில்லை. இப்பொழுது அனுரா அவர்கள் மாற்றங்களை முன்னெடுத்து கொண்டு பயணிக்கக்கூடிய ஒரு மனிதராக இருக்கிறார் என்கின்ற செய்தி இப்பொழுது பரவலாக பேசப்படுகின்றது. பலரும் அது சார்ந்து புகழ்ந்து பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். அனுரா அவர்கள் புத்த தேரரின் பார்த்து அவருடைய காலில் விழுந்து வணங்கியது ஒருபுறம் விமர்சனமாக பார்க்கப்பட்டால் கூட அவருடைய செயல்பாடுகள் ஒரு ஏற்புடையதாக இருக்கிறது என்பது பரவலாக பேசப்படுகின்றது. ஒரு ஜனாதிபதியை மிக இலகுவாக பார்த்து விடலாம் என்கின்ற ஒரு எண்ணமும், ஜனாதிபதியின் கீழ் பணிபுரிகின்றவர்கள் மக்களுக்காக எந்த கோணத்திலும் இறங்கி பணிபுரிவார்கள் என்கின்ற விடயம் இலங்கை வரலாற்றில் இது புதுமுறை என்கின்றதுதான் பலரும் எடுத்து வைக்கக்கூடிய ஒரு கருத்து. அப்படி பலராலும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு ஜனாதிபதியாக மாறியிருக்கக்கூடிய அனுரா அவர்கள் தமிழர் பகுதியிலும் தன்னுடைய கவனத்தை செலுத்த வேண்டும் என்கின்ற கோரிக்கை வலுவடைகிறது. அந்த கோரிக்கையின் பின்னணியில் முதன் முதலாக எடுத்து வைக்கக்கூடிய கோரிக்கை பயங்கரவாத தடை சட்டத்தை உடனடியாக அது நீக்கப்பட வேண்டும். அந்த தடை சட்டம்தான் தமிழர்களுக்கு பெரும் இன்னலை உருவாக்கி கொண்டு இருக்கிறது என்கின்ற கருத்தின் அடிப்படையில் பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட்டாலே பெரும்பாலான தமிழர்கள் நிம்மதி அடைந்து விடுவார்கள் என்பது பரவலாக பேசப்படுகின்றது. இன்னொன்று, இந்த பயங்கரவாத தடை சட்டத்தின் அடிப்படையில் விசாரணை கைதிகள் என்று கைது செய்து கொண்டு செல்லப்பட்டவர்கள் அவர்கள் இதுவரை அந்த விசாரணை கைதிகள் என்கின்ற அடிப்படையில் இதுவரை அவர்கள் தண்டனையை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் உடனடியாக விடுதலை செய்யப்படுகின்ற பட்சத்தில் இன்னும் ஒரு நம்பிக்கை அனுரா மீது தமிழர்கள் மத்தியிலே எழும்புவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எந்த ஒற்றுமையான இலங்கை வேண்டும் என்று அனுரா நினைத்து கொண்டிருக்கின்றாரோ, எந்த ஒற்றுமையான இலங்கைக்காக தன்னுடைய செயல்பாடுகளை அவர் வரையறுத்துக் கொண்டிருக்கின்றேன் என்று சொல்கின்றாரோ, அந்த ஒற்றுமையான இலங்கையை உருவாக்குவதற்கு தமிழர்களை அரவணைத்து செல்லக்கூடிய ஒரு களம் உருவாக்கப்பட வேண்டும். அதுபோல தமிழர்கள் வாழக்கூடிய பெரும்பாலான பகுதிகளில் இருக்கக்கூடிய இராணுவ முகாம்கள் இப்பொழுது அவைகள் குறைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்கின்ற செய்தி வெகுவாக பாராட்டுக்குரியது என்றால் கூட, தமிழர்களுடைய எண்ணங்களில் அவர்கள் சுதந்திரமாக தங்களுடைய மண்ணில் பயணிக்க வேண்டும் என்று விரும்புகின்றார்கள். அந்த பயணத்திற்கு முட்டுக்கட்டையாக இருப்பது இந்த இராணுவ முகாம்கள். இந்த இராணுவ முகாம்களையும் தகர்த்தெறிந்து விட்டால் தமிழர் பகுதியிலே அனுரா அவர்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு உருவாவதற்கான ஒரு களம் இருக்கிறது என்பது பரவலாக சொல்லக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கின்றது. இன்று அனுரா அவர்களுடைய செயல்பாடு பலராலும் இலங்கைக்குள் பேசப்பட்டு கொண்டு இருக்கின்றன. தமிழர்கள் விடயத்தில் ஒரு தனி கவனம் எடுத்து இதுவரை இலங்கை ஆட்சியாளர்கள் யாரும் செய்யாத ஒரு விடயத்தை அனுரா அவர்கள் செய்வாரேயானால் உலகம் அனுரா அவர்களை வியந்து பார்க்கக்கூடிய ஒரு களமாக அமையும் என்பதுதான் பரவலாக இப்பொழுது எழும்பியிருக்கக்கூடிய ஒரு கோரிக்கை. பயங்கரவாத தடை சட்டம் இல்லை, தமிழர்கள் விசாரணை கைதிகளாக அடைத்தவர்கள் விடுதலை, அதுபோல தமிழர்கள் பகுதியில் தமிழர்களுக்கு இக்கட்டுகளை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய இராணுவ முகாம்கள் அகற்றப்படுதல் போன்ற விடயங்களில் தீவிர கவனத்தை அனுரா அவர்கள் செலுத்தக்கூடிய ஒரு சூழலை அவர் கையில் எடுப்பாரே என்றால் அனுரா அவர்கள் தமிழர் தாயகத்திலும் ஒரு உயர்வாக பார்க்கக்கூடிய ஒரு தலைமையாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதை அனுரா அவருடைய ஆட்சியாளர்கள் செய்வார்களா என்பது கேள்விக்குறி. அல்லது மற்றவர்களைப் போல ஒரு குறிப்பிட்ட காலம் வரை மாற்றம் என்கின்ற கணக்கீட்டில் பயணித்துவிட்டு தமிழர்களுக்கு மீண்டும் மீண்டும் சிக்கலை கொடுக்கக்கூடிய களங்களை எடுப்பார்களா என்கின்ற கேள்விகள் இன்னொரு புறம். இந்த கேள்விகளுக்கான விடைகளை அனுராவுடைய செயல்பாடுகள் தான் எடுத்து வைக்க இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்கின்றது. மீண்டும் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை விடைபெறுவது இன்பா. அதற்கு முன்பாக எங்களுடைய இந்த வலையொலியை பகிர்ந்தளியுங்கள். நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் உங்களை வந்து அடைவதற்கான ஒரு களத்தை எட்டும். நன்றியுடன்.